இலங்கையில் இன்றிலிருந்து எதிர்வரும் 14ஆம் தேதி வரை பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியற்றுறை பேராசிரியரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். குறிப்பாக மலையக பகுதி மக்கள் மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தங்களிலிருந்து பாதுகாப்பான இடங்களில் இருப்பது சிறந்தது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை இன்றைய தினம் உருவாகும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் புவியியற்றுறை பேராசிரியரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். 9ஆம் திகதி முதல் 12ஆம் திகதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக மத்திய மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் போன்றவற்றின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மிக முக்கியமான மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களில் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம் போன்றன ஏனைய பகுதிகளை விட அதிக மழையை பெறும் வாய்ப்புள்ளன எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மலையக பகுதி மக்கள் மேலும் சில நாட்கள் மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தத்திலிருந்து பாதுகாப்பான இடங்களில் இருப்பதுதான் சிறந்தது எனவும் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். கனமழை கிடைக்கும் என்பதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளிலும் குளங்கள் வான்பாயும் பகுதிகளுக்கு அண்மித்தும் ஆறுகளுக்கு அண்மித்தும் உள்ள மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.